சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மீனராசிக்கு எப்பயுமே ராசி பலன் சொல்லும் போது ஒரு சந்தோஷம் தனியாக வந்துடும், தானாகவே குடிக்கொள்ளும். அது என்னங்க அது எனக்கும் புரியல. மீனராசி வரும்போது என்னங்க இது சந்தோஷமா இருக்கிறோமே, ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு மீனராசிக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். அப்புறமா என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்டேன், என்ன குருநாதரே இது மாதிரி நமக்கு மீனராசிக்கு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. அடப்போடா, கும்பம் வரைக்கும் சொல்லியிருக்கிற கடைசி ராசியாக மீனராசி இருக்கிறதுனால நீ ரொம்ப சந்தோஷப்படுற அப்படின்னாரு. ஆமாம் இல்லை, இந்த பரீட்சையில் பரீட்சை எழுதும்போது கடைசி பரீட்சை அன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படுவான் மாணவன், பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீவ் விட போகிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாவான். அதுமாதிரி இந்த மீனராசி முடிக்கிறோம் அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம். இது என்னங்க மீனராசிக்கு இதில் என்னங்க அப்படின்னா, இது மாதிரி பல பேர் சந்தோஷமான நேரத்தில் மீனராசிக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்கள் ஒரு உதவியை யாருக்காவது தேடி போனீங்கனாலோ, உங்களுக்கு ஏதாவது ஒரு வே வேலை நடக்கணும்னாலோ, நீங்க மற்றவங்க சந்தோஷமா இருக்கிற நேரத்துல தான் போய் பேசணும். சலிப்பா இருக்கும் போது, கோபமா இருக்கும் போது மீனராசிக்காரர்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை அதிகமாயிடும். அதனாலதான் பொதுவா பார்த்தீங்கன்னா அந்த திங்கட்கிழமையில மீனராசி செட் ஆகாது. சனி ஞாயிறு லீவு, அலுவலகங்கள்லாம் அவுட்டு, ரைட்டு தானே? திங்கட்கிழமை ஃபுல் ஃபோர்ஸ் இருக்கும். அப்போ போய் மீனராசிக்காரவங்க போய் ஏதாவது ஒரு வேலையை தேடினீங்கன்னா, இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வரணும், இல்லை ஒரு கோரிக்கை நிறைவேற்றணும், எம்எல்ஏ பார்க்கணும், எம்பிஏ பார்க்கணும், இல்லை அரசாங்க அதிகார விஷயங்கள், கல்வி விஷயங்கள் இறங்குனீங்கன்னா ரொம்ப தொய்வாகும், மனசு ரொம்ப உடஞ்சிருவீங்க. உங்களுக்கு கியூவில் நிற்கவும் பிடிக்காது. கியூ அன்னைக்கு தான் அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு ஒத்து வராது. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாம் சனி ஞாயிறு லீவுக்காக எல்லாம் கிளம்புறதுக்கு எல்லாம் லோடிங் ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டு விஷயத்துல என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை பகல் பொழுது உங்களுக்கு ஒத்து வரும், மாலை பொழுது வேண்டாம். புதன்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப பெஸ்டா இருக்கும். அப்ப என்னன்னா மத்தியம நேரங்கள் இந்த மீனராசிக்கு மிக யோகத்தை கொடுக்கும். இதை ஏன் இப்ப சொல்றேன்னா, இந்த மீன இதுக்கு தான் நான் முதல்ல சொன்னதுக்கு இந்த விஷயத்தையும் ஒத்துமைப்படுத்துறோம். அந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் ஒருத்தவங்க பலமா போய் நீங்க கேட்டீங்கன்னா அது நடக்காது, ஒருத்தவங்க புஷ் பண்ணா நடக்காது. இதுதான் மீனராசிக்கு. சுப காரியங்கள் நடக்கணும்னாலும் யாரையும் புஷ் பண்ண வேண்டாம். நீங்க சாதாரணமா நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும், எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகும். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு கடன் பிரச்சனைகளிலிருந்து விலகுவதற்கு எளிய பரிகாரத்தை சொல்றேன். கடன் அப்படின்னாலே மீனத்துக்கு பிடிக்காதுதான், பிடிக்காம தான் நிறைய இடத்துல கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் நிர்பந்தம், காலை வச்சுட்டோம் ஐயா, எல்லாரையும் நம்பி காலை வச்சுட்டேன், எல்லா பயிலும் கையை விரிச்சுட்டான், அதனால கடன் வாங்குறேன் அப்படிங்கிற எண்ணம் வரும். இருந்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு பயங்கரமா போராடுவாங்க. சில உறவுகள்லாம் கடனை அடைக்காம ஓடி போயிடுவாங்க. ஆனா இவங்க நின்று கடனை அடைச்சு சக்சஸ் பண்ணுவாங்க.
இவங்களோட கூட பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் கடன் பிரச்சனையில என்னென்னமோ முடிவெல்லாம் எடுப்பாங்க. ஆனா இவங்க மட்டும் தப்பான முடிவுக்கும் போக மாட்டாங்க. பார்த்துருவோம், செஞ்சிருவோம். இந்த மன தைரியம் மீனராசிக்கு இன்னும் அதிகமா, அதுதான் அவங்களை உயர்த்தும். அதுவும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரவங்க பிளான் போட்டு செய்வாங்க, பிளான் போட்டு செய்வாங்க. நிச்சயமா அதுல சக்சஸ் பண்ண முடியும். அப்படின்னா பிளான்னா என்னங்க? வெயிட் பண்றது. அப்போ ஒரு கடன் அடையணும்னா என்ன பண்ணும்? பொறுமை. நமக்கு காலம் வரும், எங்களுக்கும் காலம் வரும். ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமேன்னு சொல்லுவாங்க. அப்ப அது மாதிரி மீனராசிக்காரர்கள் எல்லாருக்கும் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனையும் குறைய வந்து பிரச்சனையா இருக்க போது அது கண்டிப்பா குறைய போகுது. அதுக்கு யார் அனுகிரகம் பண்ணுவாங்க? அப்ப அந்த கடனை எப்படி இது பண்ண? முதல்ல அவங்க மனசுல கடன் அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு என்னைக்குமே இருக்கணும். இதுதான் நான் அடைச்சிடுவேன். எனக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண், அதாவது மீனராசிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் கெட்ட சகுனங்களா நிறைய தெரியும். அதை பொருட்படுத்தாம நவுந்தா நல்ல சகுனங்கள் நிறைய இருக்கும். சில பேர் கெட்ட சகுனங்கள்ல பயப்படுவாங்க. கெட்ட சகுனத்தை பொருட்படுத்தாம நவரணும். அப்பதான் நல்ல சகுனம் நிறைய கிடைக்கும், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் ரெண்டு ஆலயங்கள் சொல்றேன், அங்க சென்று வழிபாடு பண்ணுங்க, உங்கள் கடன் கண்டிப்பாக தீரும். முதல் விஷயம் கால பைரவர் வழிபாடு. இந்த கால பைரவர் வழிபாடு நிச்சயமா மீனராசிக்காரர்கள் செய்ய செய்ய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முதல் பரிகாரம் திருச்சேரைன்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கும் பக்கத்துல திருச்சேரை. அங்க போயிட்டு சார பரமேஸ்வரர்னு சொல்லுவாங்க, ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் சொல்லுவாங்க. அந்த சுவாமியை திங்கட்கிழமையில வழிபாடு பண்ணக்கூடிய பாக்கியத்தை மீனராசி ஏற்படுத்தி கொண்டால் அந்த மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். ஒரு திங்கட்கிழமை போங்க, இந்த சார பரமேஸ்வரரையும் ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரரையும் வழிபாடு பண்ணுங்க. பகவானே, இந்த மாலை சாத்துறேன், அர்ச்சனை பண்றேன், இந்த இந்த அடியேன் நான் கடனோடு வந்திருக்கிறேன், கடன் இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு எனக்கு பார்க்கணும், உங்களை நம்பி போறேன், இது எனக்கு கடனை அடைச்சிட்டா எனக்கு இந்த இந்த அபிஷேகத்தை நான் பண்றேன் அப்படின்னு குளிர் அபிஷேகம் பண்றேன். திங்கட்கிழமையில பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. நம்புங்க, ஒன் இயர் டைம், அதுக்குள்ள உங்களுக்கு கடன் அடைஞ்சிரும். அதுக்கான வழியை சார பரமேஸ்வரர் கொடுப்பார், உயர்ந்த இடத்தை கொடுப்பார், நம்பலாம். இது முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் திருக்கண்ணபுரத்துக்கு பக்கத்துல, திட்டச்சேரி திருக்கண்ணபுரம் சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்துல சியாத்தமங்கை அப்படின்ற இடத்துல கால பைரவர் இருக்கார். முதல்ல ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரரா பார்த்தோம், அடுத்தது கால பைரவர். இந்த கால பைரவரையும் தரிசனம் பண்ணுங்க. சியாத்தமங்கை முடிஞ்சா தேய்பிறை அஷ்டமியில போங்க, முடியலன்னா செவ்வாய்க்கிழமையில போகணும்.
கண்டிப்பா சொல்றேன், சியாத்த மங்கை காலை எடுத்து அங்க வச்சுட்டீங்கன்னா கடன் அவர் தீர்த்துவார். பைரவருக்கு மட்டும் காலப்புருஷ தத்துவம் அதிகமா தெரியும். எதுன்னா இன்னைக்கு இன்னைக்கு லைஃப்ல நமக்கு நடக்கிற கடன் பிரச்சனைகள், காலதாமதங்கள் எல்லாமே காலத்தால தான் நடக்குது. நமக்கு ஒரு தசை நடக்கும், ஒரு புத்தி நடக்கும், அப்ப போய் கடனை வாங்கிடுவோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், அந்த தசா புத்தி நடக்கும்போது தைரியம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், நிறைய பார்க்குற இடம்லாம் பச்சை பசேல்னு இருக்கும், அதனால வாங்கியிருப்போம். தசா புத்தி மாறி இருக்கும். அந்த புத்தி மாறினோடனே நமக்கு அப்படியே வெறிச்சு வெறும் வெறுமையா தெரியும், அச்சோ பயந்துருவோம். அதனாலதான் தசா புத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தெரிஞ்ச மாதிரி கடன் வாங்கணும், அதுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த கடனுக்கான வழிகளை அடைக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும். அப்ப நம்ம பயந்துருவோம். இப்ப அந்த பயத்தை நீக்கணும்னா அந்த கால பைரவரை வழிபாடு பண்ணணும். சியாத்த மங்கை திருச்சேரி திருவாரூர்னு சொல்லிட்டு திருவாரூர் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து போகலாம். இல்லை காரைக்கால் வந்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து திருமலை ராயன்பட்டினம், அங்கிருந்து திருச்சேரி போற ரூட்ல தான் இருக்கு சியாத்த மங்கைன்னு. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த கால பைரவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இதெல்லாம் சுவாமியை போய் பார்க்கிற இடங்கள். இதுக்கு முன்னாடி நாம ஃபர்ஸ்ட் மனப்பக்குவத்துக்கு வரணும் இல்லையா? அதனால உங்க ஊர் சிவாலயத்துல அந்த கால பைரவருக்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியில அரளிப்பு மாலை வாங்கி சாத்துங்க. அரளிப்பு மாலை, தயிர் சாதம் ஒரு மாசம் போட்டு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு மாசம் ஒவ்வொரு மாசமும் அரளிப்பு மாலை சாத்தணும். ஒரு மாசம் தயிர் சாதம் அன்னதானம் பண்ணணும். ஒரு மாசம் வடமாலை சாத்துறதா வேண்டிட்டு வடமாலை சாத்துங்க. நம்புங்க, ஏழுல இருந்து ஒன்பது மாசத்துக்குள்ள கடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில இன்னைக்கும் நம்பிக்கை தான் பெருசு. நம்பினதுனாலதான் இன்னைக்கும் நீங்க நல்லா இருக்கீங்க. நிறைய பேர் நம்பிக்கையை விட்டுட்டா, அதனாலதான் பல பிரச்சனைக்குள்ள போறா. ஆனா மீனராசி நம்பிக்கை விடாது. என் பிள்ளை என்னை காப்பாத்துவான், என் பிள்ளை என்னை காப்பாத்தலைனாலும் என் பிள்ளைக்கு நான் காப்பாத்துவேன், என்ன நான் அவன் வேணா காப்பாத்துவேன்னு அவன் நம்புவான். இந்த நம்பிக்கை. அது மாதிரி நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை. மோசடியே நடந்தாலும் அதுலையும் நம்புவான். அதுதான் மீனராசி. அதனாலதான் யாரையும் விட்டு கொடுத்துக்க மாட்டான். எல்லாரையும் அப்படியே அனுசரிச்சு போகக்கூடியவர்கள், விட்டு கொடுக்காதவர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு கடன் விலகக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு கேட்டதுக்கு பிறகு இந்த பரிகாரங்களை செய்யுங்க. நிச்சயம் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து கௌரவமான வாழ்க்கைக்குள் நீங்கள் உள்ளே வருவீர்கள். நிச்சயம் உங்க கௌரவம் தலை சிறந்த கௌரவமாக உயர்த்தப்படும். உங்க வாழ்க்கையில புதிய பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் தீரும். ஏன்னா கடன் நம்ம ஒன்றும் சாதாரணமாக வாங்கல, வீடு கட்டுறதுக்காக வாங்கணும், ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்காக வாங்கணும், கல்யாணம் பண்றதுக்கு பண்றதுக்காக வாங்கணும், நியாயமா வாங்கணும். அந்த நியாயமா வாங்கின கடன் நியாயமா அடைக்கிறதுக்கான வழி இப்போ வந்துருச்சு. அவ்வளவுதான். இப்போ இன்க்ரீஸ் மணி இன்க்ரீஸ் கிரெடிட் வந்து உங்களுக்கு லோவாயிட போகுது. That's all. அவ்வளவுதானே, பிளான் ஓவர். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. கடவுள் உங்கள் பக்கம். வாழ்த்துக்கள். அமோகமா இருக்கணும். காலம் சிறப்பான தருணத்தை ஏற்படுத்துகிறது. தரமான சம்பவங்களை நடத்தப் போகிறது. கால பைரவரை வழிபாடு செய்வோம். நல்லதே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.